ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு என்னுடைய ரொட்டீன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதான் பதினோரு மணிக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா அந்த விமான விபத்து நடந்தது இல்லையா, அது வந்து மறக்கவே முடியல. திரும்ப திரும்ப அந்த அந்த உயிர்கள் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு போயிருக்கும் இல்லையா. அது வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நிமிஷம் அவங்களுக்காக நம்ம வந்து அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிப்போம். இந்த நிலையில்லாத உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விபத்துக்கள் நடக்கும்போது தான் நமக்கு வந்து புரிய வருது இல்லையா. அதை வந்து நம்ம மறந்துட்டு போட்டிகள் பொறாமைகள் அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வந்து பாசிட்டிவான எண்ணத்தோட நம்மளோட லைஃப்பை கொண்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. அந்த விமான விபத்தில் வந்து உயிரிழந்த அனைவருக்குமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஒரு நிமிஷம் வந்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்குவோம். ஏன்னா எவ்வளோ ஒரு கனவுகளோடு வந்து அவங்களாம் போயிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு நொடியும் அந்த இறப்பு வரும்பொழுது அது இந்த வேதனை எப்படி அவங்க தாங்கி இருந்திருப்பாங்கன்னு தெரியல.